கட்சி தமிழ்நாடு முழுவதுமே முழுவதுமேதா கட்சியுடைய தலைவர்கள் தொண்டர்கள் கைது செய்யப்பட்டதை கண்டித்து நம்முடைய தொண்டர்கள் எல்லாம் போராட்டத்தில் இறங்கியிருக்கிறார்கள் அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் தமிழ்நாட்டில் வேற எந்த தொண்டர்களும் போராட்டத்தில் இறங்க வேண்டாம் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் முதல்ல இரண்டாவது இருந்தா ராஜ மரியாதை கள்ளச்சாராயம் நஷ்ட ஈடு மணல் ஆனா தட்டி உங்களுக்கு வந்து சித்திரவதை கடத்தி ஜனதா தலைவர்கள் தொண்டர்கள் குறிப்பாக நம்முடைய மகளிர்கள் எல்லாம் சென்னை முழுவதுமே கைது செய்து பத்து மண்டபத்தில் வச்சு மண்டபம் பத்தாம காலையிலிருந்து நடு ரோட்ல இருப்பதை நம்ம பார்க்கிறோம் கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும் நம்மை வந்து கைது செய்யப்படும் பொழுது கொடுக்கப்பட்ட காரணமும் இன்னைக்கு உள்ள காவல்துறையினுடைய வேண்டுகோளை ஏத்துக்கிட்டு அறவழி போராட்டத்தின் வெளியில கைதுக்கு ஒத்துழைத்து முழுமையாக உள்ள ஆனா காவல்துறையினுடைய உயரதிகாரிகள் நடந்து கொண்ட விதம் நாங்க வன்மையா மணிக்கு மேல நம்முடைய சகோதரிகளை ஒரு இடத்துல கைது செய்து வைக்கக்கூடாது என்பது சட்டம் அதையெல்லாம் மீறி இருக்கிறாங்க ஆறு ஐம்பது ஏழு மணி வரைக்கும் அஞ்சே முக்கால் இருந்து சொல்லி பார்த்தோம் நீங்க டாஸ்மாக போக கூடாது உங்களுக்கு அனுமதி கொடுக்கல அப்படின்னு கேட்டாங்க நேத்து காவல்துறை அனுமதி கேட்டது டாஸ்மாக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கிரவுண்ட் அனுமதி மறுப்பு கடிதம் கொடுத்த பிறகு இன்னைக்கு டாஸ்மாக் போக கூடாது நாங்க அதுக்கும் ஒத்துக்கிட்டோம் அஞ்சரை மணிக்கு டாஸ்மாக்கே மூணுக்கு அப்புறம் அதை காரணம் வைத்து எங்களை கைது செய்த காவல்துறை ஏழு மணி வரைக்கும் எதற்காக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவன் தொண்டனை உள்ள வைக்கிறார் அதனால எங்களை பொறுத்தவரை இதை நாங்க தீவிரப்படுத்த போறோம் அடுத்த ஒரு வாரத்துல இனி நாங்க தேதி சொல்லாம தான் எல்லா போராட்டமும் நடத்த போறோம் இனி எந்த போராட்டமும் பாரதிய ஜனதா கட்சி தமிழக காவல்துறைக்கு நாங்கள் தேதி சொல்ல போவது கிடையாது காவல்துறையின் மீது நாங்கள் நம்பிக்கை இழந்து விட்டோம் ஜனநாயகத்துல பாரதிய ஜனதா கட்சி காவல்துறைக்கு இது எந்த விதமான கடிதமும் நாங்கள் கொடுக்க போறது கிடையாது எந்த ஆர்ப்பாட்டத்திற்கும் பாரதிய ஜனதா கட்சி கடிதம் கொடுக்க மாட்டோம் இதுவரை கடைசியாக ஏழு கடிதம் கொடுத்தோம் ஏழு ஆர்ப்பாட்டத்திற்கு ஏழையும் நிராகரிச்சிருக்கிறாங்க ஏழுக்கும் பிரிவெண்ட்டும் கஸ்டடி வச்சிருக்கிறாங்க ஜன ஜனநாயகத்தினுடைய குரல் விலைய காவல்துறை ஏவல் துறையாக மாறி இருக்கின்ற காரணத்தினால அடுத்த ஒரு வாரத்துல நடக்கக்கூடிய போராட்டம் தமிழ்நாட்டில இருக்கக்கூடிய ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட டாஸ்மார் கடையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய பிரேம் போட்ட போட்டோவ மகளிரணி ஆணியடிச்சு அதை அங்க ஒட்ட போறாங்க அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள தேதி குறிப்பிடாம தமிழகத்தில் இருக்கக்கூடிய டாஸ்மாக் எல்லா கடையிலும் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சகோதரிகள் தாய்மார்கள் மகளிரணி முன்னிருந்து நானும் உட்பட தமிழ்நாட்டில் டாஸ்மார்க் கடையில் முதலமைச்சருடைய சுத்தில் வச்சு ஆணி வச்சு அடிச்சு அதை ஒட்ட போற ஏப்ரல் முதல் வாரத்தில் ஒரு நாள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் டாஸ்மாக் கடையை மூடி பூட்டு போடப்பா இந்த இரண்டு போராட்டமும் அடுத்த பதினைந்து நாட்களுக்குள்ள இரண்டு தேதியில் நடக்கும் இரண்டாம் தேதி ஒரு போராட்டம் சென்னையில் வாய்ப்பு காவல்துறை பாரதிய ஜனதா கட்சிக்கு மரியாதை கொடுக்காத வரை பாரதிய ஜனதா கட்சி காவல்துறைக்கு மரியாதை கொடுக்காது வெரி சிம்பிள் காவல்துறையை வரைக்கும் யூனிஃபார்ம் போட்டிருக்கிறவங்க ஒரு ஜனநாயகத்துல எங்களை போன்ற அடக்கமாக ஒடுக்கமாக ஜனநாயகத்தின் வழியில் வந்திருக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டில் எங்கேயுமே எப்பொழுதும் அறவழி போராட்டம் தான் அறவழி போராட்டத்திற்கு அனுமதி பிறகு நாங்கள் காவல்துறையின் மீது வைத்திருக்கக்கூடிய மரியாதையை நம்பிக்கை இழந்திருக்கின்றோம் அடுத்த இரண்டு போராட்டமும் கட்டாயமாக நடக்கும் காவல்துறை முடிஞ்சா எங்களை தடுத்து பார்க்கட்டும் தமிழ்நாட்டுல யூனிஃபார்ம் போட்ட ஒரு போலீஸ்காரங்களுக்கு இருந்து தூக்கம் இருக்கக்கூடாது நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புறேன் நமக்கு மரியாதை கொடுக்காத காவல்துறை இன்னையிலிருந்து தூங்கக்கூடாது விதவிதமான போராட்டம் ஆர்ப்பாட்டம் தமிழகத்துல நடந்துகிட்டே இருக்கும் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ஒரு மரியாதை எப்படி கொடுக்கணும் தெரியாத அதிகாரிகள் கமிஷனரா டிஜிபியா உட்கார்ந்து இருக்கிறாங்க அந்த சேரல திமுகவ காக்கா பிடிச்சு கோந்து போட்டு உட்கார்ந்துருக்கான் அதனால் தமிழ்நாட்டில இருக்கக்கூடிய எல்லா காவல்துறை நண்பர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் ஒரு பெரிய களங்கத்தை காவல்துறை உயர் அதிகாரிகள் ஏற்படுத்தியிருக்கிறான் இத்தனை காலமாக பொறுமையாக எப்பொழுதும் காவல்துறைக்கு ஆதரவாக பேசி அரசியல்வாதி நான் ஆனா என்னுடைய தொண்டர்களையும் என்னுடைய சகோதரிகளையும் இழிவுபடுத்திய பிறகு இன்னைக்கு ராத்திரியில இருந்து காவல்துறையை நான் தூங்க விட மாட்டேனே வெரி கிளி வெரி கிளி என்ன அவர்கள் எங்களைய கைது செய்ததற்கான காரணம் சப்மிட் பண்ணிட்டு ஓகே நாங்க டாஸ்மாக எதுவும் உடைக்க போறது இல்ல லா ஆர்டர் பண்ண போறது இல்ல எந்த பஸ் நாங்க போய் கொளுத்த போறது இல்ல நீங்க லா ஆர்டர் ஆன்டிசிபேட் பண்றீங்க ஓகே நாங்க கட்டுப்படுறோம் வாங்க டாஸ்மாக இந்த பிரிவென்ட் வரஸ்டே நடந்திருக்கு நாங்க போய் தமிழ்நாட்டுல வேற எந்த விதமான சம்பவம் பாரீஜனத்தை கட்சி பண்ண போறது இல்ல ஐந்தரை மணிக்கு டாஸ்மாக் கடையை மூடிய பிறகு லிட்ருல சண்டை போட்டு தான் வெளிய வந்துருக்கும் இரவு பதினோரு மணி வரை பன்னிரண்டு மணி வரை உட்கார வைக்கணும்னா இது என்னது இது என்னது இது நியாயமா ஜனநாயகத்துல நாங்களே எங்க வீட்டுக்கு போராடிட்டு இருக்கிறமா இல்ல நாட்டுக்கு போராடிட்டு இருக்கோமா சமுதாயத்துக்கு போராடிட்டு இருக்கிறோமா நாங்களும் அந்த செல்பிஷ் பீப்புளா நாங்க இந்த சமுதாயம் திருந்த வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த போராட்டம் நடந்துட்டு இருக்கு அதற்கு மரியாதை கொடுக்க தெரியல ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவனை தொண்டவன மண்டபத்தில் அடுத்து வைக்காம நான் சென்னை ஃபுல்லா சுத்துவேன் ரோட்ல இறக்கி விடுவேன் இருக்கக்கூடிய மண்டபத்தில் டாய்லெட் சில மண்டபத்தில் இருக்காது பெண்களுக்கு ஆறு மணிக்கு மேல என்ன மரியாதை பெண்களுக்கு சட்டத்தின்படி கொடுக்கணுமோ கொடுக்க தெரியாது ஆனா எங்க மேலதிகாரிகள் சொல்லிட்டாங்க டிஜி சொல்லிட்டாங்க கமிஷனர் சொல்லிட்டாங்க நாங்க உங்களை நைட் வரைக்கும் வச்சிருப்போம் எப்படி அந்த இதை நான் எடுத்துக்க முடியுங்க இது ஜனநாயக தான் இருக்கும் அதனால நான் காலையிலேயே உங்களுக்கு சொன்னேன்

சட்டத்துறை அமைச்சராக இருக்கிறாங்க அவரு மேல வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கு இவர் சட்டத்துறை அமைச்சர் கோர்ட்ஸ்ல அவர் கீழே இவர் எங்க கிட்ட சட்டத்தை பத்தி ரகுபதி சொல்றாரு அதனால என்னை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய சட்டத்துறை அமைச்சரே கிரிமினல் தான் அவருக்கு சட்டத்தை பாதுகாப்பதற்கோ சட்டத்தை போற்றி வணங்குவதற்கோ அவருக்கு எந்த விதமான அருகதையும் இல்லை வருவது உறுதிதான் ஏன்னா டாஸ்மாக் கேஸ்ல எங்களை பொறுத்தவரை முதல் குற்ற குற்றவாளியாக வர வேண்டியவர்

அதுக்கு மேல நான் நீ மூடி மறைச்சு எதுவுமே பேசலீங்கண்ணா அப்ப வீரியம் அதிகரிக்கும் நிச்சயமா வீரியம் அதிகரிக்கும் நான் சொல்லிட்டு பாருங்க காவல்துறை இன்னைக்கு நைட்ல இருந்து தூங்கக்கூடாதுண்ணா தமிழ்நாட்டில் காவல்துறைக்கு கிடைத்த நிம்மதியான தூக்கம் என்பது இன்றைக்கு இரவு ஒரு சீனியர் ஆபிசர் வந்து கொடுக்கிற இல்லீகல் ஆர்டர் எல்லாம் ஒரு காவல்துறை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தா சட்டம் ஒழுங்கு எங்க போய் நிக்கும் சட்டம் ஒழுங்கு எங்க போய் நிக்கும் எங்களுக்கு என்ன காவல்துறைக்கு உபத்திரம் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஆசையா இல்ல ஸ்ட்ரீட்ல பேட்ரோல் பண்ண வேண்டிய காவல்துறையை புடிச்சு பாரதிய ஜனதா கட்சி அடைச்சு வச்சு வேற வேலை செய்யக்கூடாது மரியாதை கொடுக்கும் ஒரு முறை பொறுத்துக்கிட்ட ரெண்டு முறை பொறுத்துக்கிட்ட ஆறு முறை பொறுத்துக்கிட்ட எல்லாம் ஒரு லிமிட் தான் அதனால யாரோ ஒரு கமிஷனர் யாரோ ஒரு டிஜி யாரையும் உட்கார்ந்து இருக்கிறாங்க இல்லீகல் ஆர்டரா கொடுக்கறாங்க ஏன் அனுமதி கொடுக்கறது என்ன பிரச்சனை உங்களுக்கு நாங்க ஏதாச்சும் உடைச்சமா எங்களுக்கு அந்த மாதிரி ரெக்கார்ட் இருக்கா நாங்க உடைக்கிறதுக்கு யாரை பாதுகாப்பதற்காக இந்த கபட நாடகம் சரி இருபத்தி இரண்டாம் தேதி அத்தனை பேர் வருவாங்க நாங்க லான் பண்ண எங்க போய் நீங்க போலீஸ் வச்சு இருப்பீங்க யாரை வந்து தடுப்பீங்க நீங்க எங்க நீங்க ஆளு டிப்ளை பண்ணி எனக்கு தெரியாதானே எனக்கு அந்த கம்பசூத்திரம் தெரியாதா எப்படி காவல்துறை அலையுள்ள எனக்கு தெரியாதா அதை செய்ய வேண்டாம் என்று அரசியலுக்கு வந்திருக்கேன் தயவு செஞ்சு என்னையும் ஒரு சராசரி சாமானிய அரசியல்வாதியாக காவல்துறை மாற்றிவிட வேண்டாம் என்ற நேரத்தில் கேட்டுக்கிறேன் சட்டத்துறை அமைச்சர் இருந்தா பண்ண சொல்லுங்க முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களை ஏ குற்றவாளியாக வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் சிறைக்கு வருஷத்துக்கு மேல சிறையில் இருந்து கூட இருக்காரு முதலமைச்சர் கதை இது இல்லையா நீங்க அமைச்சரா கண்டினியூ பண்ணுமான்னு கேட்கிறாங்க இந்த அடிப்படையில முதல் குற்றவாளி சொல்றேன் ஏன்னா எனக்கு என்னுடைய மூளை கெட்ட எட்டின வரைக்கும் என்னுடைய கருத்து சுதந்திரத்துக்கு எட்டன வரைக்கும் எனக்கு தெளிவா தெரியுது சிஎம்எஸ் இன்வால்வ்

தமிழக வெற்றி கழகம் சகோதரர் விஜய் அவர்கள் ஏன்னா வரம்பு மீறி அவர்கள் பேசும் எனக்கு பேச தெரியும் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கணும் சும்மா அந்த புசி ஆனந்தும் உட்காந்துகிட்டு ஆனந்தும் இந்த அறிக்கை அறிக்கை எல்லாம் கொடுக்க கூடாது நீ எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்க களத்துக்கு வா அப்படியே படாம அப்படியே உட்கார்ந்து ஆக்டிங் பண்ற இடத்துல இருந்து அறிக்கை டைப் அடிச்சு அனுப்பிட்டு இருக்க உனக்கு என்ன தெரியும் மக்கள் கஷ்டத்தை பத்தி சிகரெட் குடிப்ப மூவில ட்ரிங்க்ஸ் அடிப்ப இதெல்லாம் பண்ணிட்டு டாஸ்மாக் பத்தி பேசுறதுக்கு விஜய்க்கு உரிமை கொடுத்தா

அடைச்சு வைக்கிறதுக்கு மண்டபம் இவங்களே சாரி சொல்லி பல பேர் ரோட்ல இறக்கி விட்டுட்டு போற நிலைமை